ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து எங்க ஊர்ல வந்து வெள்ளாறுன்னு ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப அந்த ஆறை தான் பார்க்க போறோம். இது வந்து இப்ப வந்து மழை சீசன் சொல்லி சொன்னாங்க. இப்ப மழை சீசன்ல ஆறுல வந்து தண்ணி வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதை உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழியா போயிட்டு இருக்கிறோம். ஸோ அங்கதான் எங்க ஊருக்கு உண்டான சுடுகாடு கூட அங்கதான் இருக்கு. அதெல்லாம் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்றேன், பாருங்க. ஸோ ரொம்ப இங்கேயும் நிறைய இயற்கை எழில் இருக்கும், காட்டு கோயில் இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். எங்க ஊரோடைய ஊராட்சிக்கு போகணும்னா இந்த ரோட்டு வழியா ஆலத்தூர்னு சொன்ன பார்த்தீங்களா போன வீடியோல, இந்த வழியா போனோம்னா எங்க ஊருக்கு போகலாம். சரிங்களா? அதான் எங்க ஊராட்சி மன்ற ஆபீஸ்க்கு போகலாம்.
தெரியாது. எப்பா ஊருக்குள்ள
இதெல்லாம் கொஞ்சம் ரோடு வந்து கொஞ்சம் ரொம்ப மோசமா தான் இருக்கும்.
எப்பா வள வருது.
அதே பாருங்க, அங்க இருக்கிறது வந்து ஐயனார், அது என்ன கூட மன்னா கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க, பச்சையம்மன் கோயில். இங்க தேர் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கும். அந்த லாங்கில் இருக்கு பாருங்களேன் அந்த கோயில், அதுதான் எங்க ஊருடைய காட்டு கோயில். இதெல்லாம் வந்து வெள்ளாமை வயல்கள். ஸோ சூப்பரா இருக்கும். அப்படியே இங்க பாருங்க, இந்த பக்கமும் அதே மாதிரிதான்.
வாங்க போலாம். வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எங்க ஊர் சுடுகாடு பாருங்களேன், எவ்வளோ அப்படியே மண்டி போய் கிடக்கு.
எப்படி
வந்தாச்சு. இங்க பாருங்க, இது உள்ளதான் அப்படி போகணும். போனா சுடுகாடு நல்லா புதர் மாதிரி இருக்கு. அப்படியே பாருங்க, இதுதான் எங்க ஊர் வெள்ளாறு. தண்ணி வருதுன்னாங்க, ஆனா ஆறு காஞ்சி போய் கிடக்கு, தண்ணியே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து அந்த கரைக்கும் இந்த கரைக்கும் வர வேண்டியது, ஆனா வத்தி போச்சு போல. ஆனா வந்துகிட்டு இருந்துதான். ஏன்னா நல்ல மழை. இப்ப நான் வந்து இந்த ஒரு வாரமா இங்க நல்ல மழை. இங்க இருந்து இதுதான் எங்க ஊருடைய வெள்ளாறு. நிறைய மணலுங்க எல்லாம் வீடு கட்டுறதுக்கு மணலை அள்ளி அள்ளி ஆத்தையே தூர் வாரின மாதிரி ஆயிடுச்சு. அதனாலதான் எங்க ஊர் வெள்ளாறு வந்து இப்படி இருக்கு. இந்த ஆறு எங்க இருந்து வருதுன்னா திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தூர் டேம். அந்த டேம் ஃபுல்லா ஆயிடுச்சு அப்படின்னா அதை திறந்து விடுவாங்க. அங்க இருந்து தண்ணி வந்து இப்படியே வரும், எங்க வெள்ளாத்து வந்து வரும். எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு தடவை எங்க ஊர் வரையுமே வெள்ளம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். பட் நம்ம பார்த்ததில்ல. இந்த ஆறு எங்க போகுது அப்படின்னா அப்படியே இப்படி போயிட்டு தொழுதூர், திட்டக்குடி, நெய்வேலி, பெண்ணாடம், விருதாச்சலம் அப்படியே போயிட்டு கடலூர்ல போய் கலந்துருங்க. கடலூர் கடல்ல சில்வர் பீச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சில்வர் பீச்சில் போய் கலந்துரும். இதுதான் எங்க ஊருடைய வெள்ளாரோடைய ஹிஸ்டரி. சரிங்களா? ஒரு காலத்துல வெள்ளம் வந்ததுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த வெள்ளத்துல ஏகப்பட்ட பிரேதங்கள், ஏகப்பட்ட பெட்டி, ஏகப்பட்ட வீடு எல்லாம் அடிச்சுக்கிட்டு இதுல போச்சான். அப்ப இந்த கரை ஓரத்துல மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தருக்கு ஒரு பெட்டி கிடைச்சதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பெட்டி நிறைய தங்கம் இருந்துச்சு. அது மூலமா எங்க ஊர்ல அவங்க மிகப்பெரிய பணக்காரங்களா ஆனதாக ஒரு கதை இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல.
இந்த பள்ளத்துக்கே போயிடலாம். ஸோ தண்ணி வந்து அப்படியே கொட்டை கொட்டையாக தாங்க நிற்கிது, ஒன்றும் பெருசாக போகலை. ஆனால் ஊற்று இருக்கு போல, தோணுனா வந்து ஊற்று வரும். இப்போக்கி வந்து அந்த ஓரத்தில் மட்டும் அந்த கரையை ஒட்டி தண்ணி போய்கிட்டு இருக்கு. இங்கெல்லாம் வந்து பாருங்க, அப்படியே உங்களுக்கு தெரியுதா, ஈரம் இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஈரத்தில் தண்ணி வத்தி போச்சு இப்போ. ஏன்னா ஒரு 2 நாளாக மழை இல்லை.
சங்கு.
நல்லா பாருங்களேன். ஸோ நிறைய பாருங்க செடியா வளர்ந்துருக்குங்க ஆத்துல. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? இந்த பாருங்க, தண்ணி இதுவும் வந்து குளிக்கிற அளவுக்கு போகலைங்க, அப்படியே குட்டை தண்ணி மாதிரி தான் நிக்குது, பெருசா போகலை. ஆத்துல நாங்களாம் நீச்சல் கட்டுக்குது இந்த ஆத்துல தாங்க, வெள்ளாத்துல தான் எப்பயுமே. இந்த கரையில இருந்து அப்படியே பாருங்களேன் அந்த கரைக்கு எட்டி தண்ணி போகும். எப்பயும் எங்கள் ஊர் பொங்கல் டைம்லாம் இங்கே தான் வந்து எங்கள் மாட்டெல்லாம் குளிப்பாட்டுவோம், கழுவுவோம். நாங்கள் இங்கே தான் குளிப்போம். ஏன்னா எங்களுக்கு அந்த பொங்கல் டைம்ல வந்து கல்லறை திருவிழான்னு சொல்லி ஒரு திருவிழா இருக்கும். அந்த திருவிழா வந்து மாடை கழுவுறது, கல்லறையை வந்து சரி பண்ணுறது, இதெல்லாம் வேலை இங்கே தான். அப்போ ஆற்றுல தான் தண்ணி பிடிப்போம், அந்த அளவுக்கு தண்ணி போகும். இப்போ வந்து அப்படியே பாருங்க தேங்கி போய் ஏதோ குட்டை நிற்கிற மாதிரி நிற்கிது. இங்கே பாருங்க ஊத்து, இங்கே பார்த்தீங்களா? இங்க பாருங்க அப்படியே நோண்டினோடனே ஊத்து வருது பார்த்தீங்களா? ஸோ ஊத்து வர அளவுக்கு தண்ணி வந்து ஆற்றுல வந்திருக்கு. இப்போ 2-3 நாளாக மழை இல்லைங்கிறதுனால தண்ணி வத்திருச்சு. இந்த ஊத்தை அப்படியே ஃபில்டர் பண்ணி குடிக்கலாங்க, தண்ணி அவ்வளோ ருசியாக இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதாங்க, இதை வந்து உங்கள்கிட்ட காட்டணும்னு தோணுச்சு. எப்படி இயற்கை எழில் இருக்கு பாருங்க. ஸோ எங்கள் கிராமம் வந்து ஒரு ஆத்தோர கிராமம். ஆல்ரெடி வந்து எங்கள் கிராமத்தில் ஒரு பகுதி வந்து டவுனுக்குலாம் எப்படி போகணும் அப்படிங்கிறது, அப்புறம் எங்கள் ஊர் வந்து பேருந்து நிலையத்தை எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ பாருங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி ஆகஸ்ட் மாதத்தில் நாவல் பழம் சீசன். இந்த பாருங்க அந்த கரையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாம் நாவல் மரம் தான். அங்கே நாவல் பழம் நிறையா கொட்டி கிடக்குமா, சும்மா அப்படியே எடுத்து சாப்பிட்லாமா தம்பி சொல்கிறான். பாருங்க, இதாங்க பேர் மணல் கொலைன்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்லயும் இது நடந்திருக்கு போல. மணலே இல்லைங்க, இது பார்த்தா ஆறு மாதிரியே தெரியல, வெள்ளாறு மாதிரி தெரியல, எப்படி தெரியுங்களா இருக்கும். இந்த மாதிரி ஒரு செடி கூட எங்க இதுல ஆத்துல இருக்காதுங்க. இப்போ ஃபுல்லா புதர் மண்டி கிடக்குங்க. இந்த இடத்துல மட்டும்தாங்க மணல் கொஞ்சம் இருக்கு. இந்த பாருங்க, பாருங்க, இந்த இடத்துல மட்டும்தாங்க மணல் இருக்கு. பாருங்க, ஆத்துலயே வந்து 2 பிரேதத்தை ஏதோ புதைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பாருங்க, அங்கே ஏதோ புதைச்சிருக்கிறாங்க, தெரியுதா? ஜூம் பண்ணி கட்டுதா? இந்த பாருங்க.
இப்படிலாம் இருக்குங்க. இந்த இடத்துல மணல். ஸோ இயற்கை வளங்களை அழிக்காம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இயற்கை வந்து நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு அற்புதம் கொடை தான் இந்த ஆறுங்கிறது. ஸோ இந்த ஆறுல இப்போ இந்த திட்டு மட்டும்தான் எங்களுக்கு மணலா இருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், சரிங்களா? மீதி அங்கெல்லாம் பாருங்க, அது ஆறு மாதிரியே தெரியாது, ஏதோ புதர் மாதிரி மண்டி கிடக்குது. ஃபுல்லாக அங்கெல்லாம் மணலே இல்லை, சும்மா இங்கே மட்டும்தான் மணல் இருக்குங்க. இந்த ஆத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, நான் வந்து 3வது 5வது படிக்கும் போது நல்லா இந்த கரைக்கும் இந்த கரைக்கும் தண்ணி ஒரு ஆள் முழுகிற அளவுக்கு, 2 ஆள் முழுகிற அளவுக்கு உயரம், அவ்வளோ தண்ணி போகும் இந்த ஆத்துல. நான் வந்து அப்போ 3வது இல்லைன்னா 5வது தான் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ நான் என் தம்பி எங்கள் ஃபேமிலி எல்லாம் குளிக்க வரும்போது என் தம்பிக்கு நீச்சல் தெரியாது, எனக்கு நீச்சல் தெரியும். அப்போ என் தம்பியை தண்ணி இழுத்துக்கிட்டு போயிடுச்சுங்க. ரொம்ப நாங்களாம் பயந்துட்டோம். அப்போ கூட எல்லாம் குளிச்சுட்டு இருந்த ஒரு 5-6 பேர் சேர்ந்து என் தம்பியை காப்பாத்துனாங்க. அந்த அளவுக்கு தண்ணி போய்கிட்டு இருந்த ஆறு இன்னைக்கு தண்ணி இல்லாமல் இப்படி குட்டை மாதிரி பாருங்க, குட்டை மாதிரி அப்படியே தேங்கி போய் நிக்குது. அந்த அளவுக்கு தண்ணி இல்லை, ஆறு ஆத்துல மணல் இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது. இப்படி இயற்கை வளங்களை யாரும் சுரண்டக்கூடாது. போ போ.
கண்ணு ஏதோ இருக்கு, இருந்தது கண்ணுல கருப்பு கலர்ல.
எங்க ஊர் வயல்ல வந்து பரம்படிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க, இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இருக்காங்க, இருக்குல்ல.
இது வந்து தென்னந்தோப்பு, எங்க ஊர்ல இருக்கிற தென்னந்தோப்பு. பார்த்தீங்களா?
ஏய், இருட்டாகும்னாங்க. தண்ணி.
நான் இந்த வீடியோவை ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள், அக்கறைக்கும் இக்கரைக்கும் எவ்வளோ தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்களேன். அந்த ஒரு வாரத்தில் தண்ணி எல்லாம் வற்றி போச்சு. ஸோ ரொம்ப ஸ்பீடாக தண்ணி வற்றி போச்சுங்க.